வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் previous year கொஸ்டினில் கேட்கப்பட்ட மூன்று முக்கியமான உளவியல் கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடி, அதாவது இங்கிலீஷ் அல்பபெட்டிக்கல் லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு மூணு சம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சம் இருக்குது. ஸோ அடுத்து அதில் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 3 பார்த்தீங்கன்னா முக்கியமான சம்மு, அதை நீங்கள் பார்க்காம எக்ஸாம் எழுத போக வேண்டாம். ஓகேவா? ஸோ வாங்க நம்ம முதல் சம்மை பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், ஏபி ஈக்குவல் டு 12, அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி ஈக்குவல் டு 23 எனில் ஒய் இசட் ஈக்குவல் டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் முதல்ல ஏபிசிடி அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் எழுதி வச்சுக்கணும். ஓகேவா? 1 2 போட்டு எழுதி வச்சுக்கணும். அதுக்கு நான் பிக்சர் கீழே கொடுத்துருக்கேன், அதை காமிச்சிடறேன். அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த இருக்குல்ல பிக்சர், இந்த பிக்சர் மாதிரி நோட் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதில் முதல்ல ஏபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, 1 2, அதாவது 12 அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, பிசி ஈக்குவல் டு 23 சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ பிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 23 சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம செக் பண்ணணும். பிசி 23. இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பி அப்படிங்கிறது ரெண்டாவது ஆர்டரில் இருக்கும். சிடி அப்படின்னு சொல்லி இந்த அல்பபெட்டிக் ஆர்டரில் நம்பரை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது முதல்ல ஏபின்னு இருக்கு இல்லையா, ஸோ ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரில் இருக்குது, அப்போ 1. அடுத்து பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்பரில் இருக்குது. ஸோ 2 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ 12 அப்படிங்கிறது கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருப்பாங்க, பிசி ஈக்குவல் டு 23 கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான். ஓகேவா? பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கும், அப்போ 2. சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கும், அப்போ 3 கொடுத்துருப்பாங்க. 23 அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். ஓகேவா? அந்த நம்பர், அந்த லெட்டர் இருக்கக்கூடிய அந்த ஆர்டரை அப்படியே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏ அப்படிங்கிறது ஒன்றாவது இடத்துல இருக்கும், அதனால் அதை 1ன்னு சொல்லியிருப்பாங்க. பி 2, சி 3, டி 4, இந்த மாதிரி ஆர்டரை கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு கேள்வி என்னன்னு பார்க்கணும். கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா என்னது, ஒய் இசட் அப்படிங்கிறது இருக்கும், அப்படிதானா? ஸோ கேள்வி பார்த்தீங்கன்னா ஒய் இசட் இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் ஈஸி. ஓகேவா? ஸோ இதில் ஒய்யுடைய அந்த எத்தனாவது இடத்துல இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஒய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல இருக்குது, 25வது இடத்துல இருக்குது. ஸோ அப்போ 25 அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னது, இசட். இசட் அப்படிங்கிறது எத்தனை இடத்துல இருக்குது, 26வது இடத்துல இருக்கும். ஸோ அப்போ 26. ஸோ 25 26 இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். இது ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்கள், 25 26 என்பது எனது கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் டி 25 26. ஸோ அடுத்த ஸ்டெப் பார்த்துடலாமா? அந்த சம்மு தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான சம்மு. இது நீங்கள் பார்க்காம எக்ஸாம் எழுத போக வேண்டாம். ஓகேவா? இதில் பாருங்கள், கொடுக்கப்பட்ட தொடரில் கோடிட்ட இடத்தில் இருக்க வேண்டிய எழுத்துக்கள் யாவை? அந்த கொஸ்டின் பாருங்கள். 13 CA, 216 FAB, 25 EB, 237 dash, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 46 FD அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இடத்துல எப்படி நம்ம அதை கொண்டு வந்துடலாம்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் ஈஸியான கணக்கு கிடையாது, கொஞ்சம் டஃப்பான கணக்கு தான். ஸோ நம்ம போட்டு மண்டை போட்டு குழப்ப வேண்டாம், அதை விட இது ஈஸி தான். ஓகே, ஆனால் பார்க்க பெருசாக தெரியும், ஆனால் எனது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். ஸோ வாங்க பார்த்துடலாம். முதல்ல 13 சிஏன்னு போட்டிருக்காங்க. நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அதே நம்பர் தான். ஓகேவா? ஸோ ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இடத்துல இருக்கும், பி அப்படிங்கிறது ரெண்டாவது இடத்துல இருக்கும், சி அப்படிங்கிறது மூணாவது இடத்துல இருக்கும். இது தெரிஞ்சது தான் எல்லாத்துக்குமே. அதை அப்படி மாற்றி போட்டிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ சிஏ, அப்போ சிங்கிறது பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல இருக்கும்? நமக்கு மூணாவது இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அதை முதல்ல போட்டிருப்பாங்க. ஓகேவா? சி மூணாவது இடத்துல இருக்கும், ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இடத்துல இருக்கும், அதை தான் போட்டிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ மேலே என்ன போட்டிருக்காங்க? 13 சிஏ. 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏவுடைய இலக்கம், 3 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சியோட இலக்கம். 13ன்னு கொடுத்துட்டு அந்த லெட்டரை மாற்றி போட்டிருப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ ஒன்றாவது இடத்துல இருக்கிறது ஏ, அப்போ அந்த இடத்துல மூணாவது இருக்கிற லெட்டரான சியை போட்டிருப்பாங்க. மூணாவது இருக்கிறது பார்த்தீங்கன்னா சி, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏவை போட்டிருப்பாங்க. இதே மெத்தடில் தான் எல்லாம் போட்டிருப்பாங்க. 216 இருக்கு இல்லையா, அதை பாருங்கள். நமக்கு ஆறாவது எழுத்து என்னன்னு தெரிஞ்சால் போதும். ஆறாவது எழுத்து என்னது? கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஆறாவது எழுத்து என்னது? எஃப் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ எஃப் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா முதல்ல? அந்த இருக்கு பாருங்கள், எஃப் அப்படிங்கிறது முதல்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது எழுத்து என்னது? ஏ, ரெண்டாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது எழுத்து, சாரி ரெண்டாவது எழுத்து பி, அதை லாஸ்ட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அந்த இருக்கு இல்லையா? ஸோ அப்போ 216 பார்த்தீங்கன்னா எஃப்ஏபின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 25. ஸோ அஞ்சாவது எழுத்து என்னது? இ, அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா முதல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்து பி, இந்த மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா அந்த 237 அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டும். முதல்ல நமக்கு என்ன லெட்டர் வரணும்? நம்பர்ஸில் லாஸ்ட் இருக்க நம்பர் அதனுடைய எழுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல வரணும். அப்போ இங்கே என்ன வரணும்? 7ன்னு இருக்கு இல்லையா? ஸோ 7ங்கிறது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? 7 லெட்டர் என்ன லெட்ரு? ஜி இருக்குது. ஓகேவா? அப்போ ஜியை முதல்ல போட்டுக்கோங்க. அடுத்து என்னது? சாரி சுமாலில் போட்டுக்கோங்க. நான் ஆன்சர் வந்து சுமாலில் தான் வரும். ஓகேவா? அப்போ ஜி அப்படிங்கிறது முதல்ல போட்டுக்கோங்க. அடுத்த நம்பர் இருக்குது 237ல் 3 இருக்குது. மூணாவது எழுத்து என்னது? சி. அப்போ சியை போட்டுக்கோங்க. அடுத்து என்னது? அடுத்து 2, ரெண்டாவது எழுத்து என்னது? பி, நமக்கு தெரியும் அப்படி தானே? ஸோ அப்போ பி. அப்போது ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா என்னது? ஜிசிபி. இது ஆப்ஷனில் இருக்கான்னு பார்க்கலாமா? இந்த இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் பி ஜிசிபி இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஸோ மூணாம் சம் போயிடலாமா? மூணாம் சம் பாருங்கள், பிடிஎஃப் ஹச்ஜேஎல் டேஸு டிவிஎக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஒன்று சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கு முதல்ல ஏபிசிடி தெரியும் நமக்கு. ஏபிசிடி வந்துருக்கு டேரெக்டாக. முதல்ல பிடிஎஃப் அப்படி தானா? ஸோ பிடிஎஃப் பி இந்த இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா டி இங்கே இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப் இருக்குது, அப்படி தானா? ஸோ அப்போ ஒரு லெட்டர் விட்டு அந்த லெட்டரை போட்டிருக்காங்க. அப்போ பிக்கு அடுத்து சியை விட்டுட்டு டி, அதுக்கடுத்து இயை விட்டுட்டு எஃப். இப்போ இந்த மாதிரி ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்கிறாங்க. அப்போ பிடிஎஃப்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க சம்முல?
HJL. எஃப்க்கு அடுத்த லெட்டர் என்னதுப்பா? எஃப்க்கு அடுத்த லெட்டர் தான் என்னது? ஜி. அப்போ ஒரு லெட்டரை விட்டுட்டு ஹச்சை விட்டுருக்காங்க. அப்படின்னா சாரி, ஹச்சை போட்டிருக்காங்க. அதாவது எஃப்க்கு அடுத்து ஹச் வந்திருக்காங்க, இங்கே ஜியை விட்டுருக்காங்க. அப்போ ஜிக்கு அடுத்து ஹச்சை விட்டுருக்காங்க. சம்பளம் என்ன கொடுத்துருக்காங்க? HJL. So ஹச்சுக்கு அடுத்து என்ன இருக்குது? ஜேங்க இருக்குது. அப்போ தான் இதே மாதிரி ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க. ஹச்சுக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டால் என்ன வரும்? ஜே. அப்போ ஹச்சு ஒரு லெட்டர் விட்டிங்கன்னா ஜே, அதுலேருந்து ஒரு லெட்டர் கே விட்டிங்கன்னா எல் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ HJL அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இருக்குதா? HJL. அப்போ போன மெத்தட் மாதிரியே பார்க்கணும், அப்படி தான். ஸோ எஃப்க்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு ஹச்சை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து எல்லுக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு நம்ம என்னது என்ன பார்க்கலாம்? எல்லுக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு என்ன வரும்? என் அப்படிங்கிறது கிடைக்கும், அப்படி தான். ஸோ அப்போ முதல் எழுத்து என் நமக்கு கிடச்சிரும். அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க? எண்ணுக்கு அடுத்து ஒரு லெட்டர் விட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க? பி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பியிலேருந்து ஒரு லெட்டர் விட்டு ஆர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஸோ NPR. இது ஆப்ஷன் இருக்கலாம், பார்க்கலாமா? ஆப்ஷனில் இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் டியில் இருக்கு பாருங்கள். ஆப்ஷன் டி NPR என்பதே சரியான ஆன்சர். ஸோ அப்போ ஆப்ஷன் டி தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். ஸோ இந்த மூணு சம்மு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்மு. இதை நான் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.